முடி கொட்டுற பிரச்சனை பார்த்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இருக்குது. நம்ம முடிக்கு வெளியில தேய்க்கிற எண்ணெய் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிற சாப்பாடும் ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு முடி அடர்த்தியாக கருகருன்னு வளர்றதுக்கு ஒரு பயோட்டின் பவுடர் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் pumpkin seed, sunflower seed, watermelon seed, cucumber seed இது எல்லாமே ஒரு ஒரு கப் எடுத்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே கடாயில் பாதாம், முந்திரி, வால்நட், பிஸ்தா இது எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுபட்டு இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே மக்கானாவையும் நல்லா மொறு மொறுன்னு ஆகுற அளவுக்கு வறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதோடவே ஜீரணத்துக்கு சுக்கும் வாசனைக்கு ஏலக்காவும் சேர்த்து நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா இதோட பனங்கள் கண்டு காய்ந்த பேரிச்சம்பழத்தோட கொட்டையை எடுத்துட்டு மிக்சி ஜார்ல போட்டு நல்லா பொடி பண்ணி சலிச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே கொஞ்சமா குங்குமப்பூ சேர்த்து நல்லா கலந்து எடுத்துட்டீங்கன்னா பயோட்டின் பவுடர் தயாராயிரும். இதை டெய்லி எடுத்துட்டு வந்தாலே உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை நின்று முடி நல்லா கரு கருன்னு அடர்த்தியா வளர ஆரம்பிச்சிரும். அதே நேரத்தில் நம்ம ஸ்கின்க்கும் ரொம்ப நல்லது. இது ஆண்கள் பெண்கள் எல்லா வயதினரும் தாராளமாக எடுத்துக்கலாம். இவ்வளோ ப்ராசஸ் என்னால் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் இதே மெத்தடில் தரமாகவும் ஆரோக்கியமாகவும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட பேஜை டேக் பண்ணியிருக்கேன். கூடவே வாட்ஸ்அப் நம்பரும் வெப்சைட் டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.